நல்லா இருக்கீங்களா? மழை உண்டுமா உங்கள் ஊரில்? எங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு கிடக்கு. அடித்து மழை பெய்ய மாட்டேக்கு, லைட்டாக தூத்திட்டு கிடக்கு. லைட்டாக தூவுன மாதிரி தூத்திட்டு கிடக்கு. ரொம்ப மழைலாம் ஒன்றும் பெய்யலை. வேறு வேலை இல்லை, அதனால தான் காலையில் இருந்து லைவ் போடுறேன். சரியா? வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இயற்கை அழகு. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்கிறேன். ஏதாச்சும் கேளுங்க. ஏதோ நான் ஏதோ சாப்பிட்ருக்கேன், நீ கோழி பூரா வந்து பக்கத்துல வந்து நிற்கு. ஒன்றும் இல்லைம்மாங்க, வேண்டாம், ஒன்றும் இல்லை, போங்க. Hello hi. Hello hi, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. வாராங்க, அதனால பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடிடுதாவ. இங்கே அவ்வளோவுமே காத்தாடி தான். காவல் கிணறுல அவ்வளோ காத்தாடி தான். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஹாய், வணக்கம்.
டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்து லைக் போடுங்க. உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் வளர முடியும். Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, சரிங்களா? இங்கே என்னப்பா யாருமே கமெண்டே பண்ண மாட்டேங்கல. கேட்கறதுக்கு ஒரு கேள்வியுமே இல்லையா?
ஹலோ ஹாய் வணக்கம். ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன்.
என்ன வாரியா? எடுத்துட்டு வரேன்.
என்னதுடி பிஞ்சி?
இந்த கையை உள்ளுக்கு ஓட்டியிருக்கா.
அதுதான் பிஞ்சிட்டாமா இழுக்கு.
ம்
ஏ கிழவி.
ம் இரு சூப்பர். அதுக்கு போட்டுருவா, கூட்டு போட்டுருவா. ம் இதில் இரு. கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லியா இருக்குல்ல.
சரி சரி, வேண்டாமா? ம். நான் பார்க்கணும் வருதான்னு நீ தொடக்கம் வச்சு போகிறேன். ஓட்டி அடைச்சிட்டியா? கேட்ட விட கிடக்கு.
ஹாய் கிழவா, நல்லா இருக்கியா கிழவா? ஜீவன் வாங்க.
ம். நல்லா ரெண்டு கையிலையும் ராவு, ரெண்டு கையிலையும் ராவு, அந்த கையில இந்த கையில ராவு. ஓகே ராவு. ஆ சரி, அப்போ ராவு நீ ராவு. வாரியா வண்டிக்கு? வண்டிக்கு வாரியா? ம், போட்டோ பாரு, கொண்டா பவுண்டரியும் அப்படி போட்டிருக்கா. நல்லா இருக்காண்டு, நல்லா இருக்கு. சரி, அதில் இருந்து இதை எழுது என்ன?
ஃபில்ட்ரு வச்சு பார்ப்போம் நம்ம மூஞ்சிக்கு எப்படி இருக்குன்னு. ஃபில்ட்ரு போட்டப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல மூஞ்சி. அதான் எல்லாரும் ஃபில்ட்ரு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் பார்க்க மாதிரி இருக்கு.
வேற ம் வாங்க வை. ஆ கையில்.
ஆனந்த், இந்த பயணம் எத்தனை முக்கியம் என்பதை என்னை விடவும் நீ அதிகம் அறிந்திருப்பாய். உன்னுடைய கனவுகள் எல்லாம் மிக எளிமையானதாகவும் கைக்கெட்டக்கூடிய தூரத்தில்தான். என்னதோ எழுதணுமே இருந்து அழிச்சு விட்டிய. படிக்க முன்னாடியே மெசேஜ் அழிச்சு விட்டில. ஆனந்த்.
ஆ ஆ அதான் இப்போ குழம்பு ஆ ஆ குழம்பு இந்த வைக்கல, வைக்கணும்.
ஆ ம் சரிம்மா சரி. அண்ணா அண்ணா அண்ணா
ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்களாம்ப்பா.
காலையில மூணு வேணுமா தைக்கிறதுக்கு? இந்த வீட்டில் இருக்க ஒரு சட்டையை தைச்சிக்கிட்டு இருக்கேன்.
வந்து எல்லாம் மொத்தமாக வந்து கமெண்ட் பண்ணுது, இன்னும் யாருமே இல்லை.
அதுக்கு அது வேணுமா? ம் ம் சரிம்மா, சாப்பிடுமா.
ஈ என்னதோ ஒரு காமெடி உண்டுமே,
ஆ ஆ சரி.
ஈ இல்லாத கடையில் ஈ அடிச்சுக்கிட்டு இருந்தானே அந்த மாதிரி இருக்குது. யாரும் இல்லாத இடத்துல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
முன்னூற்றி இங்க வந்து என்ன செய்ய போறா? ஆ என்னம்மா? நான் ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. நான் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். தனியாக துணியை துவைச்சேன். ஆமாம். ஆ சரி. ஆ சரிம்மா.
அவ்வளோமே செம்மண் காடு தான். பனங்கிழங்கு போட்டிருக்கோம். இந்த செம்மண்ணுக்கு நல்லா வரும்.
இது மூணு எதுக்கிட்டு ஆமாம் உங்களுக்கு அழுத்தம் அவ்வளோ அழுத்தம்
இது அவ்வளவுமே பனங்கிழங்கு தான். என்ன பண்ணி கிண்டாமல் இருக்கணும், காட்டுக்கு வந்து கிடந்துக்கிட்டு
இல்லைம்மா.
அந்த ஒன்றையும் தான் பார்க்கணும். உள்ளுக்கு அவ்வளோ இந்த பழம், பிளாக்கா பழம், அதுக்கப்புறம் இந்த புளிச்சம்பழம், சூரப்பழம், அப்படி விதவிதமாக இருக்குது.
சட்டை எங்க குளிக்க யார் என்ன செஞ்சுட்டு ஆமாம், எங்க குளிக்க?
கிழவா சாப்பிட்டே, நீ சாப்பிட்டியா? கிழவி என்னத்தை சாப்பிடுவேன், பல்லு கிடையாது பத்தியா, அதனால் கஞ்சி தான் குடித்தேன். இன்னைக்கு வந்து பருப்பு குழம்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்சனா? ஆமாம், நீனே பாய்சன் சாப்பிடுறத நானும் பாய்சன் தானே. நீ போய் சாக வேண்டியதானே. நீ எதுக்கு உயிரோட இருக்க? நீ போய் சாவு, நான் ஏன் சாகணும்? நானா லூசுமே பேசிக்கிட்டு இருக்கேன்? அட மெண்டல், அறிவு கெட்ட லூசு மெண்டல் பைத்தியம், நீ தான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு வேறு வேலை இல்லை, லைவ் தான் வேலை. உனக்கு என்ன வேலை லைவில்? சரி, நான் தான் லைவில் இருக்கேன், உனக்கு என்ன வேலை? நீ பொத்திட்டு போக வேண்டியதானே. நீ போடா லூஸு, ஏ லூஸு, நீ போடா பைத்தியமே. அட பேதியில் போவானே, நீ போ பேதியில் போவான் செத்த பயலை. நீ ஏம்ல ஏன்ட்ட சொல்லுத? நீ எதுக்குள்ள ஃபஸ்ட்டு ஏன் லைவுக்கு வந்தா? மூடிக்கிட்டு போ சரியா? இங்கே ரெண்டு பேரும் ஒரே மீன் சொல்லியிருக்கும் பேர். நீ மூடிக்கிட்டு போ சரியா?
நானும் திறந்து காமிச்சிட்டா இருக்கேன், எல்லாம் மூடி வச்சுட்டு தான் இருக்கேன். வேணாம் ஏதோ திறந்து வச்சுட்டு இருந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கா. கெட்டறத போடுறத வேலை வச்சுக்கிடாத, பார்த்துக்க. கெட்டறத மட்டும் போடாத மாதிரி யாராவது கோவம் வந்துட்டு இருந்துச்சு கிளி கிளி கிழிச்சு போடுவேன், பார்த்துக்க. அதனால் கெட்டறத மட்டும் பேசாத. இல்லை என்னெல்லாம் செஞ்சிருவ நீ? ஆ, உங்கள் அம்மா தான் அதான் இருக்குமா இருக்கும், சரியா? உங்கள் அம்மையை நீ இருந்து இதில் இருந்து பேசிக்கிட்டு இருக்காதானே? ஆ, உங்கள் அம்மையை இருந்து பேசிக்கிட்டு இருக்கியோ? ஆ, இங்கே பாரு, லைவில் இருந்துட்டு இந்த லூசு இது மாதிரிலாம் என்கிட்ட இருந்து பேசிகிட்டு இருக்காத, சரியா? உனக்கு எப்படி பேச தெரியுமோ அதேமாதிரி எங்களுக்கும் பேச தெரியும். எனக்குன்னு வாய் ஒன்றும் ஊமை கிடையாது, சரியா? உன் வேலையை பார்த்துட்டு போ. லைவ் பிடிக்கலையா கட் பண்ணிட்டு போயேன். வீடியோ ஒரு வீடியோ பிடிக்கலையா கட் பண்ணிட்டு போயேன். எதுக்கு நீ என்ன எதுக்கு ஏன் லைவை பார்த்துக்கிட்டு இருக்கா? நான் என்னத்தையும் இருந்து புலம்பிக்கிட்டு இருப்பேன். லைவ் யூடியூப் எதுக்கு இருக்குது? யூடியூப் எதுக்கு இருக்குது? ம், நான் என்னத்தை புலம்புன நீ வந்து பார்த்தா? சரி, அப்படின்னா யூடியூப்பில் நான் உன்கிட்டயே வந்து இப்போ புலம்பிகிட்டு இருந்தேன். நீ எதுக்கு ஃபஸ்ட்டு ஏன் லைவுக்கு வந்தா? எல்லாரும் நான் அமைதியாக இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கா, அதேமாதிரி பார்த்துட்டு பொத்திட்டு இருக்க வேண்டியதானே? எதுக்கு நீ இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? நீலாம் நல்ல அம்மைக்கா நீ பிறந்திருப்பா. இப்படி பேசினா நல்ல அம்மைக்கு நீ பிறந்திருக்கவே மாட்டா. பெரிய மயிர் மதி வந்துட்டான். நான் போந்தால பொத்திக்கிட்டேன்டால ஏன் லைவ் பக்கமே நீ வந்துடாத பார்த்துக்க. அவ்வளோ பேர் அண்ணா இருந்து பார்த்துட்டு தான் இருக்கா, அதுமாதிரி பார்த்துக்கிட்டா இருக்கணும். கமெண்ட் யாருமே பண்ணலை. நீ சரி நல்லா கமெண்ட் பண்ணுவேன்னு பார்த்தா பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. உங்கள் அம்மையை போய் இங்கே சொல்லு போ. உங்கள் அம்மையை போய் அப்படி இங்கே சொல்லு, சரியா? அக்ஷயா ஹாய் அக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா? நீ என்னைய சொன்னால் திரும்ப நான் உங்கள் அம்மையை தான் நான் இழுப்பேன். நீ என்னைய சொல்லாத, அதனால் பார்த்துக்க. உங்கள் அம்மையை நீ கெட்ட வழி பேர் ஆக்காத. நான் உங்கள் அம்மையை தான் சொல்லுவேன், பார்த்துக்க. உங்கள் அம்மையை நீ எப்படியோ மதிப்பு போட்டிருப்பா. உங்கள் அம்மையாக தான் அதான் இருக்கும், சரியா? நீ இப்போ ஒன்று லாஸ்ட்டாக நீ எழுதியிருக்கா பார்த்தியா, இது உங்கள் அம்மையாக தான் இருக்கும். நீ உங்கள் அம்மையை தான் இப்படி பேசுவியா இருக்கும். இல்லை உனக்கு லைவ் பிடிக்கலன்னா பொத்திட்டு போயாமல எதுக்குல நீ ஃபஸ்ட்டு ஏன் லைவுக்கு வந்தா? ஆ, உன்னை நான் என் லைவை பாரு பாருன்னு சொல்லி நான் இப்போ கூப்பிட்டேனா உன்னைய? நீ ஃபஸ்ட்டு எங்கே உள்ளவம்ல? நீ யாரில் ஃபஸ்ட்டு? பெரிய இவங்கனக்கா இருந்து பேசிக்கிட்டு இருக்கா. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத ஜீவன். உனக்கு லைவ் பிடிக்கலையே கட் பண்ணிட்டு போய்கிட்டே இரு. ஒன்று யார் இதுலேருந்து கட்டாயப்படுத்த மாட்டாவ, சரியா? ஏன் இதே இது பெரிய பெரிய ஆட்கள்லாம் லைவ் போடுது அவிகிட்ட போய் கேட்க வேண்டியதானே? ஏன் நாங்கள் கஷ்டப்பட்டவே அதனால தான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கியோ? நீலாம் பெரிய பணக்காரனாக இருக்கோம்ல, அதனால தான் நீ எங்களெல்லாம் இப்படி கீழ்த்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா, சரியா?
பேர் பத்துக்கு அந்தால பொத்திக்கிட்டு. சரி, இவன் கணக்காக தான் வந்துட்டான்னு வந்தாலும். You are very beautiful. தேங்க்ஸ்மா, thank you. யாருக்குமே லைவ் பார்க்க பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு வெளியே போயிருங்க, சரியா? எதுக்கு இப்படிலாம் இருந்து பேசிகிட்டு இருக்கியே? கெட்ட வார்த்தை எதுக்கு போட்டு பேசிகிட்டு இருக்கியே? ஏதாவது ஜாலியாக பேசுறதுக்கு தானே. சும்மா இருந்துட்டு அந்த மொவ இந்த மொவான்னுக்கிட்டு யார் மேலேயா கோவத்தில் இருந்தாக்கி அவிய மேலே போய் காட்டுங்க. தைரியம் இல்லையே பொண்டாட்டிக்கிட்டலாம் கோவத்தை காட்ட தைரியம் இல்லாதவன தான் இதில் வந்து இப்படி கெட்டத்தை போடுவாங்க. ஏதோ நான் ஏதோ இங்கே பக்கத்து போய் இதில் இருந்து லைவ் போட்டுட்ருக்கேன்னு நினச்சிக்கிட்டான் நம்மளுக்கு. சரி, இவன் கணக்காக வந்துட்டான் இருந்தால. ஒரு லைவ் பிடிக்கலன்னா பொத்திட்டு போக வேண்டியது. இவனை எவன் கூப்பிட்டான் ஏன் லைவை பார்க்க வா அப்படின்னுக்கிட்டு. பொண்டாட்டிக்கிட்டே வீரத்தை காட்ட முடியாது அவனுக்கு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய ஆள் லைவ் போட்டுட்ருக்கான், அங்கே போக வேண்டியதானே. அவள்கிட்ட பேசி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரி வரத்தார் எப்போ பக்கத்து லைவ் வரட்டு. லைவ் எதுக்கு வந்தா? லைவில் இருந்து இங்கே இருந்து எல்லாத்தையும் திறந்து காமிச்சிக்கிட்டு இருந்தமே. அதனால இந்த ஆளை சமையலை போட்டு விட்டாக்கி என்னத்த சொல்ல இவனுன்ட்ட. சரி, உங்கள் ஊர்லலாம் பழைய சோறு அப்படின்னு சொல்லியே போல். இங்கே நாங்கள் கஞ்சி குடிப்போம் கஞ்சி குடிப்போம்னா அதையும் தப்பாக தான் நினைக்கானுவேன். ம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. நான் வந்து ஏதோ சும்மா சொல்லுங்கன்னு நினச்சிக்கிட்டே பேசுவீங்களோ என்ன அளவோ தெரியல. இது கிராமம் சரியா? அங்கே இப்படி தான் பேசுவாங்க. திருநெல்வேலியில் கஞ்சி குடித்தோம் சோறு தின்னோம் இப்படி தான் பேசுவாங்க சரியா? அதுக்குன்னு நீ ஏன் இப்படி பேசுத அப்படி பேசுத எதுக்கு அப்படி பேசிக்கிட்டு இருக்கிய தப்பு தப்பாட்டு? அதெல்லாம் நான் பேசுறது புரியலை. இங்கே நான் மலையாளத்தில் பேசிகிட்டு இருக்கேனா, இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கேனா, ஹிந்தியில் பேசிகிட்டு இருக்கேனா? உங்களையுமே தமிழில் தானே பேசிகிட்டு இருக்கேன். ஏன் தான் என்னைய மட்டும் இப்படி ஒதுக்குதீங்களோ தெரியலை. ஏதோ மூஞ்சில முறையில முழிக்காதவன் மாரி என்னையும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, இதோட லைவை நான் கட் பண்ணிட வேண்டியதான் நினைக்கிறேன். அக்ஷயா என்னது your very. சரிப்பா, வீடியோஸ்லாம் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், சரியா? பார்க்கலான்னா பார்க்கவே வேண்டாம்ப்பா. நீங்களாம் பார்க்கவே செய்யாதுங்க. என் வீடியோலாம் யாருமே பார்க்கவே வேண்டாம். நான் என் பாட்டு அப்லோட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். யாருமே பார்க்க வேண்டாம். அந்த அவுத்து போட்டு ஆடோல பேர் அவ்வளோ வீடியோ பார்த்துக்கிட்டு அவ்வளோக்கு சூப்பர் கமெண்ட் போடுங்க, சரியா? நாங்கள் இங்கே மூடிக்கிட்டு வீடியோ போட்டுதோம்னா அவங்களுக்கெல்லாம் அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அவுத்து காட்டிகிட்டு இருக்காவில்ல, அவங்களுக்கெல்லாம் சூப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். ஆ இப்படியே இருமா, சூப்பராக இருக்கா அப்படின்ட்டு, சரியா? சரி, என்ன உலகம் இதெல்லாம், அறிவு கெட்ட உலகம். கொஞ்சமாவது கஷ்டப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுக்கணும், சரியா? சும்மா இருந்துட்டு பணக்காரின்னா ஒரு பேச்சு, ஏழைன்னா ஒரு பேச்சு. நீங்களுமாப்பா அப்படி இருக்கே. எங்கள் எங்கள் ஊரில் தான் அப்படியே இருக்காவ, மதிக்க மாட்டாவ யாரையுமே. நீங்களும் அப்படி தான் இருக்கிய. மாற்றவே முடியாது, எவனையும் மாற்ற முடியாது. இதனால தான் இருந்து புலம்பிக்கிட்டே இருந்தேன். அது அவனுக்கு பிடிக்கலை. வெரி சூப்பரா. சரி சரி சரி. அதான்ப்பா நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தப்பாக எதுவும் கமெண்ட் பண்ணாதுங்க யாருமே, சரியா? காலையிலே வந்து இருந்துட்டு இப்படி தப்பு தப்பாக பேசுதியல. லைவ்லேயே திறந்து காட்டிக்கிட்டு இருக்கு ஒரு பொம்பளை. அந்த பொம்பளைகிட்ட போக வேண்டியதானே. நான் உங்களை ஏதாவது நான் சும்மா அமைதியாக தான் உட்கார்ந்துருக்கேன் இவ்வளோத்துக்கும். யாருமே கமெண்டே பண்ணலை. நான் அமைதியாக செவனே தான் உட்கார்ந்துருக்கேன். ம் எப்பா எப்பா லைவ் பக்கமே இனி வரவே மாட்டாப்பா. நீங்கள் எவ திறந்து காட்டவாலும் அங்கேயே போய் லைவ் இருந்து பாருங்கள், சரியா? லைவ் பக்கமே நான் வரல. ஏன் லைவ்னா சமையல் வீடியோ காட்டுவேன், என் மூஞ்ச நான் காட்டவே இல்லை. கழுவி கழுவி ஊற்றிட்டே இருங்க. போயிட்டு வரேன்.